நிதி கேட்கும் போது தமிழர்களே நிதி கொடுங்கள் என்று கேட்பது. ஓட்டு கேட்கும் போது உலக தமிழர்களே, தமிழ்நாட்டு தமிழர்களே ஓட்டு போடுங்கள் கேட்குது. அப்ப ஒட்டுமொத்தமான தமிழர்களுக்கும் நீங்கள் தான் தலைவர் என்றால் செம்மணியில இறந்து போனவர்களுக்கு நீங்க தானே தலைவர். ஈழத்தை வைத்து சீமான் அரசியல் செய்கிறான்னு சொல்ல எவனாவது நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்திருந்தா இப்ப பேசுங்கடா, இப்ப பேசுங்கடா, பேசுங்கடா. நீங்க இந்த ஊர்ல 2 மனைவி கட்டினவங்க பிள்ளைகளுக்கு சொத்துல பங்கு கட்டக்கூடாதுன்னு சொல்லி யாராவது அவங்க அப்பா இறந்து போயிட்டா ரெண்டாவது மனைவி பிள்ளை வந்து வந்தாங்கன்னா வீட்டுக்கு வரது ஒரு ஓரம் மண்ணு அழுதுட்டு ஒப்பாரிச்சுட்டு போம்பாங்க. சில கட்ட நிதி இருக்கும், சுடுகாட்டு கட்ட நிதி இருக்கும், ஆனா ஏதாவது ஒரு ஆராய்ச்சி பண்ண சொன்ன நிதி இருக்காது. தேர்தல் வந்துட்டா போதும், நாங்கள் ஈழத்தமிழர்களுக்காக பாடுபடுவோம், ஈழத்தமிழருக்கு இரட்டை குடியுரிமை வழங்க பாடுபடுவோம். திமுக தேர்தல் அறிக்கை, பாஜக ஒருபடி மேல போய் இப்ப எங்க போயிட்டாரு உங்க மோடி? எங்க ஓடி போயிட்டாரு? செம்மணின்னு ஒண்ணு தெரியுமா? எங்களுக்கு தெரியாது, கீழ் வெண்மணியே தெரியாது, செம்மணி எங்க தெரியும்? அரசவை முழுக்க முட்டாள்களா இருந்தா ஒண்ணுமே தெரியாதுங்க அவருக்கு. எப்படியோ என்னைய தெரிஞ்சு வச்சிருக்காரு. பிரசாந்த் கிஷோர், சுனில், கவாஸ்கர்னு ஒருத்தனை கொண்டு வந்து இவங்களுக்கு ஒரு டயலாக் எழுதுகிறது. வீர நடை போடுவோம், வெற்றி நடை போடுவோம், உங்களை பார்க்க வரேன், ஓடோடி வர்றேன், இப்படித்தான் வருவேன், எப்படியாவது வருவேன், ஏதாவது ஒரு டயலாக் போட்டுக்கிறது. ஏடா திருச்செந்தூர்ல சாமி கும்பிட நீ திருநெல்வேலியில குனிகிறியடா ஏண்டான்னு கேட்பாங்க. 8 மாசத்துக்கு முன்னாடி ஏன் கிளம்புறான்னா எதுவுமே மக்களுக்கு செய்யல, மக்களுக்கு செய்யாம மக்களை ஏமாத்த கிளம்புறான். செம்மணி என்கிற இடத்தில் யாழ்ப்பாணத்தில் ஏதாவது ஒரு ஓலைச்சுவடி கிடைத்திருந்தால், ஒரு எழுத்துக்கள் பொறித்த கல்வெட்டு கிடைத்திருந்தால், தமிழ் தமிழர் என்று பேசக்கூடிய கட்சிகள் இது திராவிட நாகரிகத்துடைய தொடர்ச்சி, இது திராவிட நாகரிகத்துடைய தொட்டில், இது திராவிட நாகரிகம், இது திராவிட எச்சம், இது திராவிட மிச்சம் என்று வந்திருப்பார்கள். ஆனால் கிடைத்தது எலும்புக்கூடு என்பதால் வாயை பொத்திக் கொண்டு கிடக்கிறார்கள். 2.5 கோடி தமிழருடைய வாக்கை பெற்று சொகுசாக ஆட்சி அமைத்து பல லட்சம் கோடிகளை கொட்டி வீடுகள் கட்டி பல கோடிக்கு கார் வாங்கி சொகுசாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த திராவிட கட்சியினுடைய தலைவர்கள் தான் இதை பேசியிருக்கணும். சரி, தமிழ்நாடு அரசு பேச வேண்டாம், தலைமை செயலாளர் பேச வேண்டாம், திமுகவுடைய தலைவர், நீ திமுக மட்டும் தலைவர் இல்ல, ஒட்டுமொத்தமான தமிழருக்குமான தலைவர் தானே. நிதி கேட்கும் போது உலக தமிழர்களே நிதி கொடுங்கள் என்று கேட்பது, ஓட்டு கேட்கும் போது உலக தமிழர்களே, தமிழ்நாட்டு தமிழர்களே ஓட்டு போடுங்கள் கேட்குது. அவ ஒட்டுமொத்தமான தமிழர்களுக்கும் நீங்கள் தான் தலைவர் என்றால் செம்மணியில இறந்து போனவர்களுக்கு நீங்க தானே தலைவர். ஈழத்தை வைத்து சீமான் அரசியல் செய்கிறான்னு சொல்ல எவனாவது நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்திருந்தா இப்ப பேசுங்கடா, இப்ப பேசுங்கடா. இந்த டெல்லியில ஒரு இடம் வச்சிருக்காங்க ஜந்தர் மந்தர்னு, அனுமதியா கொடுக்க தேவையில்லை. ஜல்லிக்கட்டு போராட்டமா, காவிரி பிரச்சனையா, மீனவர் பிரச்சனையா, மணிப்பூர் கலவரமா, டென்னி விளையாட்டு வீராங்கனைகள் பாலியல் தொல்லையா, விவசாய பிரச்சனையா, போராடிக்க ஒரு ஓரமா நின்று ஒப்பாரி வச்சு கத்திட்டு போடா.
அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஊர்ல ரெண்டு மனைவி கட்டினவங்க பிள்ளைகளுக்கு சொத்துல பங்கு கட்டணும்னு சொல்லி யாராவது அவங்க அப்பா இறந்து போயிட்டா ரெண்டாவது மனைவி பிள்ளை வந்து வந்தாங்கன்னா வீட்டுக்கு வர்றது ஒரு ஓரம் மண்ணு அழுதுட்டு ஒப்பாரிச்சுட்டு போம்பாங்க. அது மாதிரி இந்த நாட்டினுடைய குடிமக்களை ரெண்டாம் தர மனைவி ரெண்டாம் மனைவிக்கு பிறந்த மாதிரி தான் நாட்டினுடைய குடிமக்களை நடத்தி, சிவானந்தா சாலைன்னு ஒண்ணு இருக்கு, ஒரு ஓரமா ஒதுக்குப்புறமா ஒதுக்கி விடுறோம், ஒரு ஒப்பாரிச்சுட்டு போங்கடா. அதானே ஏன் மக்கள் கூடுற இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணா போராட்டம் பண்ணா மக்களுக்கு தெரிஞ்சிரும் இப்படி ஒரு படுகொலை நடந்திருக்கிறது, இதை ஏன் இந்த அரசு கண்டிக்கல, இதை ஏன் மாநில அரசு கண்டிக்கல, மத்திய அரசு கண்டிக்கல அப்படின்னு கேட்பான்வதற்காக ஓரமா கொண்டு எந்த ஆர்ப்பாட்டமும் இனிமேல் சிவானந்த சாலை தான். ஏன்னா எந்த மக்களும் இல்லைல்ல, எந்த பிரச்சனையும் இல்ல, எம்எல்ஏ ஹாஸ்டலும் ஃப்ரீயா இருக்கு, எவனும் இல்ல. எப்படி பாருங்க ஒரு நாடு எவ்வளவு ஜனநாயகமான நாடு பாருங்க. தேவசேனா ராஜபக்சே என்கிற ராணுவ கேனல், அவன் ஒரு பெரிய பொறுப்பு கூடிய கேனல். அவன் முதல்ல அந்த 18 வயது மகளை பாலியல் வன்கொடுமை செய்யறான். நீ கற்பனை பண்ணி பாருங்க, பாலியல் வன்கொடுமைங்கிறது வார்த்தை கிடையாது. அவளை பாலியல் வன்கொடுமை செய்யறான். 11 பேர் மாறி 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 11 பேர் பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிறான். அவளுடைய அக்கா கிருசாந்தியினுடைய அக்கா பிரசாந்தி 21 வயது, அவ ஒருத்தி தான் அந்த குடும்பத்துல உயிரோடு இருக்கிறா. ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதுறா, நான் தொடர்ச்சியா மனு போடுறா, என் குடும்பத்துல இப்படி காணாமலாக்கப்பட்டிருக்காங்க, என்ன ஆச்சுன்னு தெரியல, பாடி கிடைக்கல, என்ன ஆச்சுன்னு தெரியல, விசாரணைக்கு போனவங்க உயிரோடு இருக்காங்களா இல்லையா. அதுக்கப்புறம் ஜனாதிபதியின் உத்தரவின் அடிப்படையில் விசாரணை நடக்கிறது, நீதிபதியின் உத்தரவின் அடிப்படையில் விசாரணை நடக்கிறது. விசாரணையில ராணுவ முகாமுக்கு சென்ற தடயங்கள், ரத்தங்கள், அங்கே விசாந்தியினுடைய உடைகள் கிடைக்கிறது. அதை வைத்து இவர்கள் குற்றவாளி என்று 11 பேர், தேவசேனா ராஜபக்சே உட்பட 11 பேர் கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறாங்க. தீர்ப்பு வருகிறது, அவர்களுக்கு மரண தண்டனை. 11 பேருக்கு மரண தண்டனை. மரண தண்டனை விதித்த உடனே மரண தண்டனை தப்பிப்பதற்காக இந்த வழக்கினுடைய முதன்மை குற்றவாளியா இருக்கக்கூடிய தேவசேனா ராஜபக்சே அப்ரூவரா மாறுறான். அப்ரூவரா மாறி அவன் சொல்றான், இந்த ராணுவ முகாமில் இந்த 4 பேருடைய உடல் மட்டுமல்ல, நூற்றுக்கணக்கான விசாரணை கைதிகளுடைய உடல்கள் அங்கே இருக்கிறது, மிகப்பெரிய புதைகுழிகள் இருக்கிறதுன்னு சொல்றான். 1998 சொல்றான். ஆனால் அரசு ஆட்சி அதிகாரம் சிங்களவன் கையில் இருக்கிறது, ஆராய்ச்சி நடத்தப்படல. யாழ்ப்பாணம் முழுக்க சிங்களவன் கட்டுப்பாட்டில் இருக்கிறது, ஆராய்ச்சி நடத்தப்படல. காலங்கள் கடக்கிறது, 11 பேரும் விடுதலை செய்யப்படுறான். மிகப்பெரிய இனப்படுகொலை நடைபெறுது, எல்லாம் முடிஞ்சிருது. மீண்டும் இது எப்படி வெளியே வந்ததுன்னா, அரசாங்கம் செய்யல, அகலாய்வுனா நம்ம ஊர்ல இருக்க மாதிரி தொல்லியல் துறை போய் பண்ணல. நல்லூர் கந்தசாமி கோயிலுடைய தேவஸ்தானம், அந்த தேவஸ்தானத்துக்கு பாத்தியப்பட்ட இடம் தான் அந்த சிந்து பாத்தி என்கிற செம்மணி பகுதி. தேவஸ்தானத்தின் சார்பில் ஒரு ஆராய்ச்சி நடக்குது. அந்த ஆராய்ச்சிக்காக அகலாய்வு செய்யறாங்க. அந்த ஆராய்ச்சிக்கான அகலாய்வு செய்யும் போதுதான் எலும்பு கிடைக்குது. அது மாட்டு எலும்புன்னு தான் முதல்ல நினைக்கிறாங்க. மாட்டு எலும்புன்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணும்போது மாட்டு எலும்பு இல்ல, மாட்டு எலும்புனா கடினமா இருக்கும், இது மனித எலும்புன்னு தெரிய வருது. சரி, இது சுடுகாட்டு பகுதி, ஒருவேளை பழைய பிணங்களாக எரித்த பிணங்களுடைய எலும்புகள் இருக்குமா என்று பார்க்கிற பொழுது அது சைவ மரபை பின்பற்றக்கூடிய சுடுகாடு, அவர்களுக்கு புதைக்கிற வழக்கம் கிடையாது, எரிக்கிற வழக்கம் தான். அங்கே எரித்திருப்பாங்க. அப்ப எலும்பு யாரின் எலும்பு என்று தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. பிப்ரவரி மாதம் செய்தி பாராளுமன்றத்துக்கு போகுது. நாட்டில யாரு ஒடுக்கப்பட்ட பாட்டாளி வர்க்கத்தினுடைய பிரதமர் என்று அறியப்படுகிற அனுரகுமார திசநாயக்கா, இங்க இருக்காங்க கம்யூனிஸ்ட், கம்யூனிஸ்ட், காம்ப்ளாட்டிஸ்ட், இவங்களுடைய பிரான்ச் ஆபீஸ் தான் அது அனுரகுமார திசநாயக்கா. அந்த அனுரகுமார திசநாயக்கா சொல்றாரு, நிதி இல்ல. இங்க எப்படி சொல்றாங்களோ அதே மாதிரி நிதி இல்ல. சில கட்ட நிதி இருக்கும், சுடுகாட்டு கட்ட நிதி இருக்கும், ஆனா ஏதாவது ஒரு ஆராய்ச்சி பண்ண சொன்ன நிதி இருக்காதுல்ல, அது மாதிரி அவனும் நிதி இல்லைங்கிறான். ஒரே ஒரு மனுஷன், யாழ்ப்பாணத்துடைய பாராளுமன்ற உறுப்பினர் பொன்னம்பலம் அவர்கள், கஜேந்திரன் பொன்னம்பலம் அவர்கள், அவர் தொடர்ச்சியாக இது குறித்து பேசி மிகப்பெரிய ஒரு அரசியலை முன்னெடுத்துத்தான் அதுக்கப்புறம் நீதிபதியின் பார்வையில மீண்டும் அகழாய்வு நிகழ்த்தப்பட்டு இதுவரைக்கும் 105 எலும்புக்கூடு எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆப்பிரிக்காவிலே தோன்றுகிற பொழுது தங்கமும் வைரமும் கிடைக்கிறது. அரபு நாடுகளில் தோன்றுகிற பொழுது பெட்ரோல் கிடைக்கிறது. அன்பிற்குரிய மக்களே, என் தாய் நிலத்தை தோண்டும் போது எலும்புக்கூடு கிடைக்கிறது என்றால் அங்கே நடந்தது என்ன? ஏன் ஒருத்தன் பேசல? ஏன் பேச மறுக்கிறான்? தேர்தல் வந்துட்டா போதும், ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலும் சொல்லுவார்கள், நாங்கள் ஈழத்தமிழர்களுக்காக பாடுபடுவோம், ஈழத்தமிழருக்கு இரட்டை குடியுரிமை வழங்க பாடுபடுவோம், ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை என்பதை வலியுறுத்த பாடுபடுவோம். திமுக தேர்தல் அறிக்கை. பாஜக ஒருபடி மேல போய் தமிழர்களுக்கு வீடு கட்டி கொடுத்து, தமிழர்களுக்கு நிதி கொடுத்து, தமிழர்கள் நிம்மதியாக வாழ வழி செய்வர் பாரத பிரதமர் மோடி, அதனால் மோடிக்கு ஓட்டு போடுங்கன்னு ஒரு கூட்டம். இப்ப எங்க போயிட்டாரு உங்க மோடி? எங்க ஓடி போயிட்டாரு? செம்மணின்னு ஒண்ணு தெரியுமா? எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு கீழ் வெண்மணியே தெரியாது, செம்மணி எங்க தெரியும்? செம்மணினா செம்பு தெரியும், மணி தெரியும், செம்மணி எங்க தெரியும்? அரசவை முழுக்க முட்டாள்களா இருந்தா ஒண்ணுமே தெரியாதுங்க அவருக்கு. எப்படியோ என்னைய தெரிஞ்சு வச்சிருக்காரு. ரொம்ப நாளா 8 மாசம் தான் வெறியதான் ஏத்திக்கிட்டு இருக்கிறோம், வெறிய ஏத்திக்கிட்டு இருக்கிறோம். இதை பார்க்கிற போது, இந்த புகைப்படத்தை பார்க்கிற பொழுது, கிருசாந்திக்கு நடந்தது, தங்கைக்கு நடந்தது, உங்க அம்மாவுக்கு நடந்தது, உங்க தம்பிக்கு நடந்தது கேட்கிற பொழுது, படிக்கிற பொழுது வெறி வருது. எவனையும் விடக்கூடாதுடா என்கிற வெறி வருது. எல்லாரும் போறான், ஆளுக்கு ஒரு முழக்கம், ஒரு முழக்கம் வச்சுக்கிறாங்க, ஒரு பஞ்சு டைலாக் உட்கார்ந்து. இவங்களுக்கு மூளை கிடையாது, எவனாவது ஒருத்தனை போடுறது, பிரசாந்த் கிஷோர், சுனில், கவாஸ்கர்னு ஒருத்தனை கொண்டு வந்து இவங்களுக்கு ஒரு டைலாக் எழுதுகிறது. வீர நடை போடுவோம், வெற்றி நடை போடுவோம், உங்களை பார்க்க வரேன், ஓடோடி வர்றேன், இப்படித்தான் வருவேன், எப்படியாவது வருவேன், ஏதாவது ஒரு டைலாக் போட்டுக்கிறது. போட்டுக்கிட்டு ஊர் ஊருக்கு கேம்பெயின், தேர்தல் பிரச்சாரத்துக்கு 8 மாசம் இருக்கு. எங்க ஊர்ல சொல்லுவாங்க, ஏடா திருச்செந்தூர்ல சாமி கும்பிட நீ திருநெல்வேலியில குனிகிறியடா ஏண்டான்னு கேட்பாங்க. திருச்செந்தூர்ல சாமி கும்பிட ஒருத்தன் திருநெல்வேலியில குனிய 8 மாசத்துக்கு முன்னாடி ஏன் கிளம்புறான்னா, எதுவுமே மக்களுக்கு செய்யல.
மக்களுக்கு செய்யாம மக்களை ஏமாத்த கிளம்புறான். ஏன் அதிமுக கிளம்புது, பிஜேபி கிளம்புது, திமுக கிளம்புது, எல்லாரும் நடைபயணம் போறாங்க, உங்க அண்ணன் போலன்னு கேட்டாங்க. எல்லாரும் மக்களை பார்க்க போறான். ஆனா அந்த மக்கள் எங்க அண்ணனோட தான் நிக்கிறான் என்பதை இந்த தேர்தல் களம் உறுதி செய்யும்.